MP developers launching MP petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call 8524806806.
Taste Daily. Taste the Daily.
இந்த மாநாடு நடத்துவதற்கு இடையூறாக எவ்வளோ விஷயங்கள் வந்துச்சு. அதில் ரொம்ப முக்கியமாக பேசப்பட்டது அந்த 33 கேள்வி, காவல்துறை கேட்ட 33 கேள்வி. அனுபவம் இல்லாத ஒருவர் அரசியலுக்கு வரும்பொழுது இப்படியெல்லாம் கேட்கப்படும் அப்படின்னு தெரியாமலே வந்து நின்றுவாங்க. அதுதான் விஜய்க்கு நேர்ந்திருக்கு. புஸ்ஸி ஆனந்தையே ஒரு மிகப்பெரிய விஷயமாக கருதி அவரையே ஒரு முழு பொறுப்பாளராக நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைக்கும் பொழுது அவர் கொஞ்சம் அறகுறையாக வேலை பார்த்துட்டாரோன்னு எனக்கு தோணுது. நீங்கள் வந்து 50,000 பேர் தான் இங்கே வருவாங்கன்னு இவங்க சொன்னால் கூட ஒரு 5 லட்சம் பேரை கணக்கில் வைங்க. அதில் 3 லட்சம் பேர் இங்கேருந்து இங்கே கிராஸ் பண்ணுறாங்கன்னா பஸ் போக்குவரத்து ஈஸியாக நடக்குமா? இப்போ காவல்துறை கேட்டது ரொம்ப தவறு தவறு அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்களே, காவல்துறை நியாயமாக தானே கேட்டிருக்கு. ஒரு 3 லட்சம் பேர் ரோட்டை கிராஸ் பண்ணால் எப்படிங்க பஸ்ஸு கரெக்டாக போக முடியும்? இந்த அடிப்படை விஷயத்தை யோசிக்க தெரியாத ஒருத்தரை நீங்கள் தளபதியாக வச்சுருக்கீங்க. காவல்துறை கிடுக்கி பிடி போடுது, இந்த மாநாடு நடத்தப்படக்கூடாதுங்கிறதுல காவல்துறைக்கு விருப்பம் இருக்குது. அதை தாண்டி ஆளுங்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய விருப்பம் இருக்குது. எப்படியாவது இதை சிதைச்சிடணும்னு நினைக்கிறதெல்லாம் உண்மைதான்.
விஜய் அவர்கள் கட்சியில வந்து அனுபவம் வாய்ந்த தலைவர்களை, முன்னாள் தலைவர்களெல்லாம் கட்சியில இணைப்பது தான் சரியான வழிங்கிற ஒரு.
அங்கே அந்த இடத்துல நான் மாறுபடுறேன். ஏன்னா உங்களுக்காக போஸ்டர் ஓட்டுறவன், உங்களுக்காக விசில் அடித்தவன், உங்களுக்காக கை தட்டினவன், உங்களுக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருக்கிறவன் உங்கள் கட்சியில் இருக்கான், உங்கள் ரசிகனாக இருக்கான். நீங்கள் இவங்களெல்லாம் விட்டுட்டு, ஆரம்ப காலத்திலேருந்து உழைத்தவர்களெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு கட்சியில் தின்னு கொழுத்து ஓரளவுக்கு ரிட்டையர் ஆன ஒருத்தரை கொண்டு வந்து என் கட்சியில் சேர்ப்பேன், பொறுப்பை கொடுப்பேங்கிறது எந்த விதத்திலும் சரியில்லை, நியாயமே கிடையாது. அதை விஜய் செய்யவே கூடாது. இந்த மாநாடு தள்ளி போவதில்லை, இதுக்கு என்னெல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்கங்கிறத மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து வைக்கணும். நான் வந்து நியாயமாக ஒரு மாநாடு நடத்த விரும்புகிறேன், ஆனால் என்கிட்ட இவ்வளவு கேள்விகள் கேட்குறாங்க, இதை மற்ற கட்சிகள்கிட்ட கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்கல்ல. அப்போ எனக்கு மட்டும் ஒரு நீதியா? மக்களே பதில் சொல்லுங்கன்னு வந்து நின்னாருன்னா அதோட வேல்யூவே வேறு. ஆனால் அவர் இன்னமும் பயப்படுறார். விஜய்கிட்ட இப்படி ஒரு அமைதியை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் அமைதியாக இருக்கலாம் சினிமாவில், ஆனால் ஒரு அரசியல் தலைவராக மாறின பிறகு பேச நினைப்பதை பேசணும். இல்லைன்னா இங்கே அரசியல் பண்ணவே முடியாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய கட்சியின் மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி தான் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. ஆனால் அதில் நிறைய தொய்வுகள் இருக்கதா செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. என்ன காரணம் சார்?
இப்போ ஆக்சுவலாக இந்த மாநாடு நடத்துவதற்கு இடையூறாக எவ்வளோ விஷயங்கள் வந்துச்சு.
அதில் ரொம்ப முக்கியமாக பேசப்பட்டது அந்த 33 கேள்வி, காவல்துறை கேட்ட 33 கேள்வி. ஆனால் பல அரசியல் தலைவர்கள் இதை என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மாநாடு போடும்போதும் இப்படி தான் கேள்வி கேட்பாங்க, அதுக்காக இதை பெருசாக சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 20 கேள்வி காமனான கேள்வியாக இருக்கும், பாக்கி 13 கேள்வி விஜய்க்காகவே தயாரிக்கப்பட்ட எக்ஸ்க்ளூசிவ் கேள்விகளாக இருக்குது. ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அனுபவம் இல்லாத ஒருவர் அரசியலுக்கு வரும்பொழுது இப்படியெல்லாம் கேட்கப்படும் அப்படின்னு தெரியாமலே வந்து நின்றுவாங்க. அதுதான் விஜய்க்கு நேர்ந்திருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அந்த ரசிகர் மன்றம்னே மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய அரசியல் அந்த மாவட்ட செயலாளர்கள் அல்லது இந்த முக்கியஸ்தர்கள்லாம் கூப்பிட்டு அப்பப்போ மீட்டிங் போடுறாருல, நாம் வந்து ஒரு மாநாடு போட போகிறோம், இந்த மாநாட்டில் காவல்துறை நம்மகிட்ட என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க, ஒரு 30 கேள்வி எழுதி கொடுங்க அப்படின்னா அந்த 30 கேள்வியும் அவரவர் அனுபவத்தின் வாயிலாக எழுதி கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு கேள்விகளுக்கும் நீங்கள் விடை தேடினாங்கனாலே அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தியிருக்க முடியும். எந்த கேள்வியும் போலீஸ்டேருந்து வந்தால் எதிர்கொள்கிற தைரியம் வந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்தையே ஒரு மிகப்பெரிய விஷயமாக கருதி, அதை அறிவாளியாக கருதின்னு நான் சொல்ல வந்தேன், அது ஏதோ ஒரு சின்ன தயக்கம் எனக்கு அதில் இருக்குது, அதனால் சொல்லலைன்னு வச்சுக்கோங்க. அவரையே ஒரு முழு பொறுப்பாளராக நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைக்கும் பொழுது அவர் கொஞ்சம் அறகுறையாக வேலை பார்த்துட்டாரோன்னு எனக்கு தோணுது. இதுவே வேறு யாராவது ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர், சீமானோ அல்லது மற்றவர்களோ இருந்தாங்கன்னா இந்த எல்லா கேள்விகளையும் ஈஸியாக எதிர்கொண்டிருப்பாங்க. இதில் வந்து பல பிரச்சனைகள் எழுந்தது. அதுக்கப்புறம் இவங்க அந்த மாநாட்டு திடலை தேர்வு செய்ததுலேயே ஏகப்பட்ட பிரச்சனை. நல்லா யோசிச்சு பாருங்கள், மாநாடு இந்த பக்கம் நடக்குது, வண்டியை நாங்கள் இந்த பக்கம் விடுவோம் அப்படின்னா வண்டியை விட்டு கிராஸ் பண்ணி நடக்கிறவங்க, அது விக்கிரவாண்டி நெடுஞ்சாலை, அது இந்த நெடுஞ்சாலையில் ஹைவேஸில் இருக்கிற எல்லா பஸ்ஸும் போயிட்டும் வந்துட்டும் இருக்கும். அப்போ குறைந்தது நீங்கள் வந்து 50,000 பேர் தான் இங்கே வருவாங்கன்னு இவங்க சொன்னால் கூட ஒரு 5 லட்சம் பேரை கணக்கில் வைங்க. அதில் 3 லட்சம் பேர் இங்கேருந்து இங்கே கிராஸ் பண்ணுறாங்கன்னா பஸ் போக்குவரத்து ஈஸியாக நடக்குமா? இப்போ காவல்துறை கேட்டது ரொம்ப தவறு தவறு அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்களே, காவல்துறை நியாயமாக தானே கேட்டிருக்கு. ஒரு 3 லட்சம் பேர் ரோட்டை கிராஸ் பண்ணால் எப்படிங்க பஸ்ஸு கரெக்டாக போக முடியும்? அப்போ நீங்கள் அந்த மாநாட்டு திடலை புக் பண்ணும்போதே பொதுக்கூட்டம் நடப்பதற்கு பக்கத்திலேயே நீங்கள் வந்து பார்க்கிங்கை ரெடி பண்ணியிருக்கணும். இந்த அடிப்படை விஷயத்தை யோசிக்க தெரியாத ஒருத்தரை நீங்கள் தளபதியாக வச்சுருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்ள தான் வேணும். இதில் வந்து காவல்துறை கிடுக்கி பிடி போடுது, இந்த மாநாடு நடத்தப்படக்கூடாதுங்கிறதுல காவல்துறைக்கு விருப்பம் இருக்குது, அதை தாண்டி ஆளுங்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய விருப்பம் இருக்குது, எப்படியாவது இதை சிதைச்சிடணும்னு நினைக்கிறதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இடம் கொடுக்குறீங்க?
அனுபவம் இல்லாதவர்கள் ரைட்டு, அனுபவசாலிகளை கூட வச்சுக்கிங்க, அல்லது நல்ல லாயர்களை கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க சொல்லுவாங்கல்ல, சார் இப்படி எதிரெதிரில் நீங்கள் திடல் வச்சிங்கன்னா இந்த கேள்வியை காவல்துறை கேட்கும்னு அவங்க சொல்லுவாங்கல்ல. அப்போ யாரையுமே கேட்காம வெறும் புஸ்ஸி ஆனந்தை மட்டுமே நம்பி நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணால் இப்படி தான் வந்து நிற்கும்.
இப்போ சார், முதல் மாநாடு அப்படிங்கும்போது அதில் தான் கொள்கைகளையும் சொல்ல போகிறாங்க. அப்போ ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய மாநாடு அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல்லையுமே சார். அப்படி இருக்கும்போது முதல் மாநாடே தள்ளி போகுது அல்லது ரத்து அப்படிங்கிற ஒரு செய்தி கிட்டத்தட்ட முதல் கோணலே முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி தானே சார்?
அது வந்து நீங்கள் சென்டிமெண்ட்டாக நம்புகிறவங்களுக்கு இருக்கலாம். இன்னொன்று வந்து குறை சொல்பவர்கள் வாயிலேருந்து ரொம்ப ஈஸியாக வர்ற ஒரு வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி இதே சினிமா துறையில் ஒரு உதாரணம் நீண்ட காலமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. இது பல லட்சம் முறையில் பல விஷயங்கள் பல வீடியோக்களில் பல பேர் சொல்லியிருப்பாங்க. இளையராஜா வந்து இசையமைக்க போகும்போது முதல்ல கரண்ட்டு கட்டாச்சு, அவர் எவ்வளோ பெரிய இசையமைப்பாளராக மாறினார் பார்த்தீங்களாம்பாங்க. கிட்டத்தட்ட அதே ஒரு உதாரணத்தை தான் நம்மளும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் அந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் அதெல்லாம் வந்து அறதப்பழசான விஷயம், அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. அனுபவம் ஒருத்தருக்கு முக்கிய பாடமாக அமையும். இது வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அனுபவமாக மாறி இருக்குது. இப்போ அடுத்த முறை ஒரு மாநாடு இன்னொரு இடத்துல நடத்துகிறாருன்னு வைங்களேன், இப்போ எதிரெதிர் திடலில் போடுவாரா இடம், ஒரே சைடில் போடுங்கப்பான்னு சொல்லுவார்ல. இதுதான் அனுபவம். இந்த அனுபவத்தை இந்த காவல்துறையும் ஆளுங்கட்சியும் அவர் கொடுத்துருக்கு. அப்படி தான் அதை எடுத்துக்கணும்.
அப்போ விஜய் அவர்கள் கட்சியில் வந்து அனுபவம் வாய்ந்த தலைவர்களை, முன்னாள் தலைவர்களெல்லாம் கட்சியில் இணைப்பது தான் சரியான வழிங்கிற ஒரு
அங்கே அந்த இடத்துல நான் மாறுபடுறேன். ஏன்னா உங்களுக்காக போஸ்டர் ஓட்டுறவன், உங்களுக்காக விசில் அடித்தவன், உங்களுக்காக கை தட்டினவன், உங்களுக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருக்கிறவன் உங்கள் கட்சியில் இருக்கான், உங்கள் ரசிகனாக இருக்கான். நீங்கள் இவங்களெல்லாம் விட்டுட்டு, ஆரம்ப காலத்துலேருந்து உழைத்தவர்களெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு கட்சியில் தின்னு கொழுத்து ஓரளவுக்கு ரிட்டையர் ஆன ஒருத்தரை கொண்டு வந்து என் கட்சியில் சேர்ப்பேன் பொறுப்பை கொடுப்பேங்கிறது எந்த விதத்திலும் சரியில்லை, நியாயமே கிடையாது. அதை விஜய் செய்யவே கூடாது. யாராவது பழைய எம்எல்ஏக்களோ அல்லது பழைய எம்பிக்களோ அல்லது பழைய மந்திரிகளோ விரும்புனாங்கன்னு வைங்களேன், கட்சியில் சேர்த்துக்குங்க, அவங்கள்ட்ட ஆலோசனைகளை வாங்கிங்க. அதே நேரத்தில் பெரிய பெரிய பொறுப்புகளை தூக்கி அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்களையே நம்பி இருந்தவர்களை நீங்கள் ஏமாற்றுவதற்கு சமம். அந்த வேலையை விஜய் ஒருபோதும் செய்யக்கூடாது.
இப்போ விஜய் அவர்கள் கட்சியில் முன்னாள் அமைச்சர்கள் சிலர் இணைவதாக செய்திகள்லாம் வந்தது சார், அது குறித்து ஏதாவது அப்டேட்?
நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க, அவர் இவருங்கிறாங்க, செஞ்சி ராமச்சந்திரன் வந்து அவைத்தலைவராக வரப்போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆலோசனைகள் தேவைதான். ஆனால் அதே நேரத்தில் விஜய் வந்து இப்போ தான் தள்ளுவண்டியை தள்ளிக்கிட்டு வர்றாரு, இப்போ தான் நடை பழகுறாரு. வர்றவர்கள் எதுக்காக வர்றாங்கங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கணும். இப்போ ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ விஜயகாந்த் பவர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருந்தார். அவரை ஒழிக்கிறதுக்கு ஒரு அருமையான வேலையை ஒன்று பார்த்தாங்க. விஜயகாந்தே இழுத்து கொண்டு ரோட்டில் விட்டுருச்சு. அப்போ வந்த வேலையை தெளிவாக செஞ்சுட்டு அவங்க திரும்ப இங்கே வந்துட்டாங்க. இது அரசியலில் நடக்கும். அப்போது விஜய் வந்து நாளைக்கு ஒருத்தரை வேறொரு கட்சியிலேருந்து உள்ளே கொண்டு வராருன்னா அவர் 1000 முறை ஸ்கேன் பண்ணணும். இவர் எதுக்காக வராரு, நம்மளை காலி பண்ண வராரா அல்லது நம்மளை வளர்த்து விட வராரா, இவ்வளவையும் அவர் வந்து ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே சேர்க்கணும். அது செய்வார்னு நான் நம்புகிறேன்.
இப்போ சார், ஒரு ஒரு மாதமாக விஜய் அவருடைய அரசியல் பிரவேசம்ங்கிறது தள்ளி தள்ளி போகுது. இப்படி தள்ளி தள்ளி போகும்போது தேர்தல் நெருக்கமும் வந்துகிட்டு இருக்கு. இப்போ தள்ளி போகிற தாமதம் எல்லாமே விஜய் அவர்களுக்கு 2026 அவர் நினைக்கிற வெற்றியை குறைப்பதற்கான வாய்ப்பாக தான் அமையும்.
இல்லைங்க, இப்போ அரசியல் ரீதியாக அவர் எந்த கருத்தும் சொல்லலை. அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லீடராக வருவாராங்கிற சந்தேகமே பல பேருக்கு வந்துருச்சு. ஏன்னா இப்போ இன்றைக்கி இவ்வளவு நெருக்கடி கொடுக்கும்போது அவர் வீதிக்கு வந்திருக்கணும். நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாநாடு தள்ளி போவதில்லை, இதுக்கு என்னெல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்கங்கிறத மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து வைக்கணும். நான் வந்து நியாயமாக ஒரு மாநாடு நடத்த விரும்புகிறேன், ஆனால் என்கிட்ட இவ்வளவு கேள்விகள் கேட்குறாங்க, இதை மற்ற கட்சிகள்கிட்ட கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்கல்ல. அப்போ எனக்கு மட்டும் ஒரு நீதியா, மக்களே பதில் சொல்லுங்கன்னு வந்து நின்னாருன்னா அதோட வேல்யூவே வேறு. ஆனால் அவர் இன்னமும் பயப்படுறாரு. இன்னமும் ஜெயலலிதா அம்மா தான் ஆட்சியில் இருக்கிறதா அவர் நினைக்கிறாரு போல இருக்குது. இப்போ அவங்கள்ட்ட எப்படி வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கையை கட்டிக்கிட்டு அம்மான்னு ஒரு வீடியோ போட்டார்ல, அது இன்றைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு அரசியல் ஒரு செயல்பாட்டை அவர் தொடர்ந்தாருன்னு வைங்களேன், அவர் மேல் இருக்கிற நம்பிக்கை மக்களுக்கு வரவே வராது. அப்போ நீங்கள் சொல்ல வர்ற கருத்தை ஸ்ட்ராங்காக சொல்லிடுங்க. அது எதிராளி அதை எப்படி எடுத்துக்கிறாங்க, அதற்கு எதிர்த்தாக்குதல் என்னவா வருங்கிறதெல்லாம் அடுத்த கட்டம். இவ்வளோ பெரிய கூட்டம் உங்கள் பின்னாடி நிற்கும் பொழுது உங்கள் கருத்தை ஸ்ட்ராங்காக முதல்ல முன் வைங்க. அப்போ தான் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையே வரும்.
இப்போ அந்த மாநாடுக்கு வந்து நிபந்தனைகளில் எத்தனை பேருந்துகளில் மாவட்டத்திலேருந்து எந்த பேருந்துகளில் எவ்வளவு பேர் வர்றாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் கேட்கப்பட்டதாக புதிதாக இருந்தது இந்த செய்திகள்லாம் சார். அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்படுவது உண்மை அப்படின்னா அவர் ஏன் வீதிக்கு வர தயங்குகிறார், ஏன் பேச தயங்குகிறார்?
அதை தாங்க நம்ம சொல்லணும்னு சொல்கிறோம். இப்போ அவர் வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுருக்கிறார். இப்போ நம்ம நாளைக்கு எடுக்க போகிற சினிமாவுக்கு இதனால் இடையூறு வரும்னு நினைக்கிறாரா, அல்லது வேறு ஏதாவது நமக்கு எதிராக இவங்க பேசுவாங்களோ, ஒருவேளை நம்முடைய கேரக்டரே ஸ்பாயில் பண்ணுற மாதிரி பேசி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அவமானத்தை நமக்கு கொடுத்துருவாங்களோன்னா அவர் பயப்படுறாரா என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா விஜய்கிட்ட இப்படி ஒரு அமைதியை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் அமைதியாக இருக்கலாம் சினிமாவில், ஆனால் ஒரு அரசியல் தலைவராக மாறின பிறகு பேச நினைப்பதை பேசணும். இல்லைன்னா இங்கே அரசியல் பண்ணவே முடியாது. உங்களுடைய முதல் மாநாடு இங்கே கூட்டத்தை காட்டியாக வேண்டிய சூழலில் இருக்கீங்க. ஆனால் காவல்துறை வந்து நீங்கள் 50,000 பேர் தான் இங்கே கூடுவோம்னு எழுதி கொடுங்கணும்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டார். அப்போ நீங்கள் எப்பேற்பட்ட தளபதியை வச்சுருக்கீங்க? இல்லைங்க 1,00,000 பேர் வருவாங்கங்க அப்படின்னு எழுதி ஆர்கியூ பண்ணுறது தானே சரியாக இருக்கும். காவல்துறை என்ன சொல்லுதோ அதை கேட்கறதுக்கு ஒரு தளபதின்னா இந்த தளபதி எங்கே உங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு?
இப்போ மாநாடு தள்ளி போவதாக செய்திகள் வந்தவண்ணம் இருக்குது. ஏதாவது அது குறித்து ஏதாவது அப்டேட் இருக்கா சார்? ஏன்னா வருகிற நாட்கள் மழைக்காலம் அப்படிங்கிறதையும் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கு இல்லையா? அவ்வளோ பெரிய கூட்டம், ஆல்ரெடி பல கேள்விகளை வச்சிருக்காங்க, மேலும் சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்குமா விஜய் அவர்கள்?
அரசியல்னு வந்துட்டால் சிக்கல்களை சந்தித்து தான் ஆகணும், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. அவர் தாக்கு பிடிப்பாரா என்னங்கிறதெல்லாம் ஒரு காலம் இன்னும் நிறையா இருக்குது. அப்போ தான் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அக்டோபர் மாதம்ங்கிறது மழைக்காலம். மழைக்காலத்தில் நீங்கள் ஒரு மாநாடு நடத்தணும்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப விபரீதத்தில் போய் முடிஞ்சிடும். ஒன்றும் கூட்டம் வராது, அல்லது வந்தவர்கள் நிம்மதியாக திரும்பி போக முடியாது. அப்போ அதிருப்தியாக பல குரல்கள் எழும்போது அது இவருடைய அரசியல் வாழ்க்கைக்கே அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறும். ஸோ அதனால் அக்டோபர் மாதம்ங்கிறது உகந்தது அல்ல. ஆனால் பல பேர் சொல்கிறது என்னென்னா, ஏதோ அக்டோபர் 16 ஒரு பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நியாயமாக அவர் ஜனவரிக்கு போகிறது பெட்டர். அப்போ தான் வந்து அவர் நினைத்த ஒரு மாநாட்டை நடத்த முடியும். இன்னொன்று, இந்த விக்கிரவாண்டியில் தான் நடத்தணும்னு ஏதாவது இருக்கா? மதுரைக்கு போங்க, ஒரு மிகப்பெரிய மைதானம் அங்கே இருக்குது, தமுக்கம் மைதானம் மாதிரி இருக்குது. ஸோ அங்கே போய் நடத்தலாம். அல்லது மதுரையிலே வந்து நீங்கள் ஒரே சைடில் பொதுக்கூட்டமும் பார்க்கிங்குமா பார்த்து பண்ணலாம். ஸோ இனிமேலாவது இடத்தை மாற்றினா இவங்க நினச்ச மாதிரி ஒரு இடம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. காவல்துறையிட்டையும் ஈஸியாக நீங்கள் ஆர்கியூ பண்ணி அந்த இடத்த வாங்குவதற்கான விஷயங்களும் அதில் இருக்கும்.
மாநாடு எப்போ எங்கே அப்படிங்கிற அறிவிப்பு வரும் வரை காத்திருப்போம் சார். சமீபத்தில் வெளியான திரைப்படம் கோட் திரைப்படம் சார், திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. வசூல் ரீதியாக ஒரு நம்பரை இன்ன வரைக்கும் சரியான தகவலாக கிடைக்கப்பெறலை அப்படிங்கும் பொழுது சமூக வலைதளங்களில் ஆளாளுக்கு ஒரு வசூல் தொகை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் கிட்டத்தட்ட கடைசி 500 கோடி தொடுமா தொடாதா அப்படிங்கிற ஒரு விவாதமும் எழுந்திருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வசூல் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார்?
இப்போ இந்த வீடியோ நீங்கள் போடும்போது உங்களுக்கு சனி ஞாயிறு திங்கட்கிழமை கூட லீவு தான். ஸோ இது வந்து தொடர்ந்து விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு கூட்டம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையொட்டி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி அவங்க ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. பட்டு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய கலெக்ஷனானா இல்லை. இவங்க எதிர்பார்த்தது வேறு, அது வந்து குறைஞ்சிருக்குங்கிறது உண்மைதான்.
இப்போ தமிழகத்தில் வசூல் சரியாக தான் இருக்குது. ஆனால் மற்ற மாநிலங்களில், பக்கத்து மாநிலங்கள் எல்லாமே கோட் வசூல் வந்து குறைந்திருக்கு அப்படிங்கிற தகவல்கள் நிறையவே வருது சார். அதற்கு என்ன காரணம்? உங்கள் குறிப்பிட்ட வசூல் அடையலையா அங்கே?
ஆமாம், நிச்சயமாக. இப்போ விஜயின் கோட்டைன்னு சொல்லப்படுகிற கேரளாவிலேயே அந்த படம் வந்து ஒரு 50% வசூலை தான் எட்டியிருக்கு வழக்கமாக பண்ணுறதை விட. அப்புறம் நீங்கள் தெலுங்கு, கர்நாடகா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து இந்த படத்துக்கு ஒரு போரான ரெஸ்பான்ஸ் தான் இருக்குது. ஸோ இவங்க எதிர்பார்த்த 4 ஏரியாவுமே அவங்கள ஏமாத்திருச்சுங்கிறது தான் உண்மை.
தளபதி 69 படம் குறித்த அறிவிப்பு வெளியாக இருந்தது சார். ஒரு வீடியோவோட வெளியிட்டிருக்காங்க. அதோடைய அப்டேட்டுகள் அடுத்தடுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ எதற்காக? இன்னும் கொஞ்சம் ஃபேன்ஸை வந்து ரொம்பவே சென்டிமெண்ட்குள்ளே ஆழ்த்துற மாதிரி இருக்க இந்த வீடியோ, அது இப்போ தற்போது தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த 69 படத்தினுடைய அப்டேட்டை கொடுக்கறதுனா நேரடியாக அதை மட்டுமே அவங்க கொடுத்துருக்கலாம். இன்னொன்று, சினிமாவை விட்டு ஒரு அரசியலுக்கு போகிறாரு அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் இவங்க ஒரு சென்டிமெண்ட்டான விஷயமாகவே கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே வந்து அவங்க கண்ணை கசக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஐயோ தளபதி வந்து சினிமா விட்டு போகிறாரு, இவர் அரசியலுக்கு போகணுமாங்கிற விவாதங்கள் விஜய் ரசிகர்கள் மத்தியிலே நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த சூழலில் அவங்க கண்ணை மேலும் கசக்கி கண்ணீர் சிந்த வைக்கிற வேலையாக தான் அந்த கிளிப்பிங்ஸ் இருக்குது. அது இப்போதைக்கு அவசியம் இல்லாதது. நீங்கள் அந்த படம் முடிஞ்சு விஜய் 69 முடிஞ்சு அந்த கடைசியாக அந்த படம் முடிஞ்ச பிறகு வேணால் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா அது ஏதாவது பலன் அளிக்கும். இப்போவே நீங்கள் பண்ணிங்கன்னா மன ரீதியாகவே எல்லாருமே கொஞ்சம் சோகமாக மாறிடுவாங்க. ஸோ அது அவசியம் இல்லை. அவருடைய ரசிகர்கள் எப்போவுமே உற்சாகமாக அவரை எதிர்கொள்வது தான் அவருக்கும் அந்த உற்சாகத்தை தொற்ற வைக்கும். அதை விட்டுட்டு எல்லாரையும் கண்ணீரும் கம்பளையுமா பாகப்பிரிவினை படம் காமிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இல்லை.
இப்போ தளபதி 69 படம் குறித்து அப்டேட் சொல்ல சொன்னால் விஜய் அவருடைய அரசியல் பிரவேசம் குறித்து ஒரு கருத்து வருது அப்படின்னா இந்த கதையில் அரசியல் இருக்குமாங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்களே சார்.
நீண்ட காலமாக நம்ம அதுதான் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த படம் கொஞ்சம் அரசியல் கலந்த ஒரு படம், போராட்ட குழு தலைவராக விஜய் இருக்காருங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஒருவேளை கதை விவாதத்தில் அப்படி இப்படின்னு ஏதாவது மாறி அரசியலில் அவர் வேறு ஏதாவது ஒரு ஆளாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தெரியல. ஆரம்ப கட்டத்தில் பேசப்பட்டது என்னென்னா, ஒரு போராட்ட குழு தலைவன் அவனுடைய லைஃப்பில் நடக்கிற விஷயங்கிற மாதிரி தான் அது போகுது. அப்படி தான் கமலோட உட்கார்ந்து அந்த கதையை டிஸ்கஸ் பண்ணும்போது கமல் சில இன்புட்டெல்லாம் அதில் போட்டிருக்காரு. இப்போ அதற்கப்புறம் மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த காம்பவுண்ட்லேருந்து இந்த காம்பவுண்டுக்கு வரும்போது இவங்களுடைய கருத்துக்கள்ங்கிறது நிறையா இருக்கும். சார் இதெல்லாம் இப்படி இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு அவர் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் ஹெச் வினோத் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு தவெக உறுப்பினராக மாறி இந்த படத்தை எடுக்க மாட்டார். அவர் ஒரு இயக்குனர், தொடர்ந்து பல்வேறு நடிகர்களோட ட்ராவல் பண்ணணும். நாளைக்கு அஜித்தோட படம் பண்ணுவார், கமலோட பண்ணுவார், இன்னும் விஜய்க்கு பிடிக்காதவர்களோட கூட அவர் படம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாது, உதயநிதியை வச்சே கூட படம் பண்ணலாம். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நான் ஒரு கட்சியை சார்ந்தவன்கிற எண்ணத்தை டைரக்டர் ஏற்படுத்த மாட்டார். ஆனால் அந்த கேரக்டர் என்ன அரசியல் பேசணுமோ அதை நிச்சயமாக அவர் உருவாக்கியிருப்பார்.
ஹெச் வினோத் சொல்லும் பொழுது ஒரு படம் வெற்றி படம்ங்கிறது அதோடைய வசூல் சாதனையில் இல்லை, அந்த படம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் அப்படிங்கிறாரு. இந்த நேரத்தில் தளபதி 69 வெற்றி படம் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அது அரசியல் தாக்கமாக தான் இருக்கக்கூடும். அப்போ விஜய் அவர்கள் என்ன மாதிரியான திரைப்படங்கள் வந்து வெளியாகும் போது சிக்கலை எதிர்கொள்வார்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, சிக்கலை எதிர்கொள்வதுங்கிறது நீங்கள் அரசியலுக்கு வெளியில் நிற்கும்போது தான் அது சிக்கலாக மாறும். நீங்கள் அரசியல்வாதியாக மாறின பிறகு அதை சமாளிக்கிறதுக்காக தானே அரசியலுக்கு வரீங்க. எப்போவுமே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி அவருக்கு அரசியல் ரீதியாக அழுத்தங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவர் போல்டாக இங்கே வந்துட்டாருன்னா அந்த அளவுக்கு அரசியல் அழுத்தங்கள் இங்கே வராது. ஏன்னா அவரும் வந்து ஒரு தலைவராக மாறிட்டார்ல. அப்போ அவருக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அவருக்குன்னு தொண்டர்கள் இருக்காங்க, அங்கங்கே ஊர்வலம் பேரணி கலாட்டான்னு அவங்களும் இறங்கிடுவாங்க. அப்போ அந்த பயம் வந்து எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கும். அதனால் எனக்கு தெரிந்து இந்த படம் வெளிவரும்போது பெரிய அரசியல் அழுத்தங்கள் இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை இருந்தால் அதையே பெரிய விளம்பரமாக மாற்றி அவர் மீண்டும் அரசியலில் இன்னொரு இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
இப்போ தளபதி 69ல் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு சார். அந்த வகையில் சமந்தா இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று. தளபதி 69ஓட நிற்க போகிறது இல்லை, தளபதி 70ம் வரும் கண்டிப்பாக அப்படின்னு ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது சார்?
இல்லை, இது வரைக்கும் 69 தான் அவருடைய கடைசி படம்னு நினைக்கிறார். ஸோ அதனால தான் ஒரு குறும்படம் ஒன்று வந்து இல்லையா, அது வந்து சார் ஒரு ஒரு அரசியலுக்கு போகிறாரேங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ இது கடைசி படமாக இருக்கிறதுனால தானே அப்படி ஒரு கிளிப்பிங்ஸை விடுறாங்க. இல்லைன்னா இது இப்போ வர வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஸோ 69 தான் அவருடைய கடைசி படமாக இருக்கும். அரசியலுக்கு போய் அங்கே என்ன முடிவுகள் இருக்கோ அதை பொறுத்து தான் அவர் திரும்ப வர்றாரா இல்லையாங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வருவார். அதை விட்டுருங்க. அப்புறம் இந்த படத்தில் சமந்தா இருக்கிறதா ஒரு பரவலாக பேச்சு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஜெகதீஷ் வந்து சமந்தாவோட மேனேஜராக இருக்கார். இந்த படத்தில் ஜெகதீஷ் வந்து ஒரு ஃபஸ்ட் காப்பி ப்ரொடியூசராகவும் இருக்கார். ஸோ அப்போ அவர் ஒரு வேளை சமந்தாவை கொண்டு வருவாரோன்னு நினச்சி கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் விசாரித்த வரைக்கும் பூஜா ஹெக்டே தான் இந்த படத்தில் ஹீரோயின்.
இப்போ தல அஜித் அவர்களுடைய படம் வெளியாகுதோ இல்லையோ, புகைப்படம் அவ்வப்போது வெளியாகி ரசிகர்களுக்கு சற்று ஆறுதலை தரும் சார். அந்த வகையில் புதுசாக கார் வாங்கியிருக்காரு, அந்த புகைப்படம் வந்தது. படம் என்னாச்சு? ஏன்னா குட் பேட் அக்லி படம் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கதா தகவல்கள் சொன்னீங்க. வேறு எந்த அப்டேட்டாவது இருக்கா சார்?
இல்லை, ரெண்டு படமுமே நல்ல பிரமாதமான ஒரு வேகத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. விடாமுயற்சி ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சிருச்சு, எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு பாடல் காட்சி மட்டும் சேர்க்க வேண்டியது இருக்குது. அது சேர்த்தாலும் சரி சேர்க்கலனாலும் சரி படம் தீபாவளிக்கு வந்துடணுங்கிற மாதிரி ஒரு முயற்சியில் இருக்காங்க. தெரியல, அது தீபாவளிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த டைரக்டர் அந்த வேகத்தில் ஓடுறாரான்னு இல்லை, அவர் ரொம்ப ஸ்லோவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் ஒருவேளை வேகம் காட்டினா படம் தீபாவளிக்கு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ குட் பேட் அக்லி வந்து இந்த படம் தக் லைஃபோட மோத போகிறதா பொங்கல் என்று ஒரு தகவல் இருக்குது, அது உண்மைதானா சார்?
தெரியல, எப்போவுமே பெரிய படங்கள் ஒரே நேரத்தில் வராது. படம் ரெடியானா கூட இங்கே இருக்கிற பல அமைப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை சார் ஒரு வாரம் தள்ளி வாங்கம்பாங்க, அல்லது அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாவது தள்ளி வாங்க, அல்லது முன்னாடி வாங்க அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லி அவங்க சரி பண்ணிப்பாங்க. அப்போ இந்த மோதல்ங்கிறது பெரிய மோதலெல்லாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். கலெக்ஷன் வைஸ் தானே எல்லாமே பிளான் பண்ணுறாங்க.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். பிக் பாஸ் சீசனில் புதிய தொகுப்பாளராக விஜய் சேதுபதி அவர்கள் அந்த ஒரு ப்ரோமோ வீடியோ ஒன்று வந்தது. அந்த ப்ரோமோ வீடியோலையும் சில சலசலப்புகளை உருவாக்கியிருக்காங்க, பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன், ரொம்ப புதுமையான முறையில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. திடீர்னு கொண்டு வந்து விஜய் சேதுபதி அங்கே நிறுத்தாமல் அவரையே மெல்ல டியூன் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் மக்களையும் டியூன் பண்ணி கரெக்டாக வந்து ரெண்டுத்தையும் ஒரு புள்ளியில் கொண்டு வந்து இணைக்கிற வேலையை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க விஜய் டிவி. நல்லாயிருக்கு, இந்த ப்ரோமோ நல்லாயிருக்கு. இதில் இருக்கிற சுவாரஸ்யத்தை அவர் நிகழ்ச்சியில் கொடுத்தாருன்னா நிச்சயமாக நிகழ்ச்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது.
இப்போ கமல் சார் தான் பிக் பாஸ் வந்து போய் சென்றதற்கும் வென்றதற்கும் ஒரு அடையாளமாக இருந்தார் சார். இப்போ அவருடைய இடத்த விஜய் சேதுபதி நிரப்புவார்னு நினைக்கிறீங்களா உங்களோட பார்வையில்?
எனக்கு தெரிந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அவர் பேசுகிற விதம் வேறு, அவர்கிட்ட இருக்கிற சரக்கு வேறு.
பட் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல படிப்பாளியாக இருக்கார், ஒரு நல்ல சிந்தனைவாதியாக இருக்கார். இங்கே வந்து பலவித உணர்ச்சிகள் கொந்தளிக்கிற ஒரு இடத்துல அவர் ஒரே உணர்ச்சியோடு பேசினார்னா என்ன ஆகுங்கிறது நமக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அவருடைய தத்துவங்கள், அவருடைய சிந்தனைகள் எல்லாமே மூட்டை கட்டி வச்சுட்டு அவரும் இவங்களோட ஒரு ஆளாக நின்னார்னா அந்த நிகழ்ச்சி வேறு மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ அந்த ப்ரோமோ வெளியானதுலேருந்து கமல் சற்று அவமானப்படுத்தப்பட்டார் அந்த ப்ரோமோவில் இருக்க சில வரிகளால் அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
இல்லை, பல பேர் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிந்து அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்குங்க, இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்கிறது வேறு. அதை கமல் செஞ்சார், அப்போ நீங்கள் வந்து நீங்கள் அதை செய்யாமல் இருங்க, கவனமாக இருங்க அப்படிங்கிற பொருள்படும்படி இவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு நிகழ்ச்சியில் இதெல்லாம் இருக்குது, அதை நீங்கள் கவனமாக கையாளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் கமலை தாக்குவதாக ஏன் மற்றவர்கள் நினைக்கிறாங்கன்னு தெரியல.
ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
MP developers launching MP Petals வரும் செப்டம்பர் 13, 14, 15 லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call 8524806806.
Taste Daily. Taste the Daily.